ம்.
TENKASI மாவட்டம் puliyarai karuppasami koil பக்தர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ வந்து ஒரு சில பொது கருத்துக்கள் சொல்கிறேன், எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் உங்களுக்கு. அதாவது நமது கோவிலில் வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே arulvakku நடக்கும். அது என்ன கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் arulvakku உண்டு, மித்த எந்த நாட்கள்லையும் கிடையாது. அதாவது arulvakku கேட்கக்கூடிய கேட்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை கலந்துக்கோங்க. அல்லாமல் நான் ஐயா கிட்ட ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இடைப்பட்ட எந்த நாட்கள்னாலும் நம்ம கோயிலுக்கு வந்துக்கலாம், ப்ரேயர் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. arulvakku கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் வரணும். அல்லாமல் ஒரு வாரத்தில் பௌர்ணமி வெள்ளிக்கிழமைக்கு அடுத்தோ அல்லது அதுக்கு முந்தின நாள் இருந்தது அப்படின்னா அந்த பௌர்ணமியில் மட்டும்தான் வாக்கு இருக்கும், அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாக்கு இருக்காது. அதை எல்லாரும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு வாரத்தில் வெள்ளிக்கிழமைக்கு அடுத்தோ அல்லது முன்னாடியோ பௌர்ணமி வந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு arulvakku இருக்காது, பௌர்ணமி அன்னைக்கு தான் arulvakku இருக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம கோவில் உள்ளேயே கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கே இங்கே அலைய வேண்டியது இருக்காது. என்னென்ன பொருட்கள் தேவையோ அது நம்ம கோயில் உள்ளே கொடுத்துருவாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முன்பதிவு, டோக்கன், புக்கிங் இந்த மாதிரி எதுவுமே நம்ம கோவிலில் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமைக்கு arulvakku சொல்லுவாங்க, அது ஐயாவாக கூப்பிடுறது தான். மற்றபடி நம்ம புக் பண்ணி கொடுங்க, எனக்கு டோக்கன் எடுத்து கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி சிஸ்டம்ஸ் நம்ம கோவிலில் இன்னும் அரேஞ்ச் பண்ணலை. அப்படி அது இனிமேல் வரவும் செய்யாது. எப்போவுமே சுவாமியாக கூப்பிட்டு வாக்கு சொல்கிறது தான். நம்மளுடைய கட்டாயத்தின் பேரில் எதுவுமே நடக்காது இங்கே. நான் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கேன், நான் எப்படி வரணும் அப்படின்னு நினைக்க என்கிட்ட கொஸ்டின் கேட்குறீங்க. அதுக்கு என்ன அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, நான் சென்னையில் இருக்கேன், பெங்களூரில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் எனக்கு கரெக்டாக உங்களுக்கு ரூட் சொல்ல தெரியாது. அதனால் நான் சொல்லக்கூடிய நீங்கள் கரெக்டாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு வந்து TENKASI மாவட்டம், எங்களுக்கு நம்ம கோயில் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா TENKASI மாவட்டம் puliyarai. TENKASI யிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் puliyarai. Puliyarai bus stop வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம கோவிலுக்கு ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் வந்துடலாம். யார்கிட்ட கேட்டாலுமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்கள் ஈஸியான முறையில் நம்ம கோவிலுக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் கால்ஸ். இந்த மாதிரி நான் பஸ் ஏறிட்டேன், நான் சென்னையிலேருந்து பஸ் பஸ் ஏறிட்டேன், நான் இப்போ எங்கே வரணும் அப்படின்னு கேட்கிங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது இல்லை. ரொம்ப தவிர்க்க முடியாத சிச்சுவேஷன், தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, நான் இதை உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நான் வரணும் அப்படின்னு நினைப்பீங்களா, அந்த விஷயத்துக்கு மட்டும் எங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்த விஷயத்துக்கெலாம் நான் அந்த கிளம்பிட்டேன், நான் எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு பூஜை முடியும், எனக்கு டோக்கன் பண்ணி கொடுத்துருவீங்களா, ஐயாவை நான் வாக்கு வராட்டியும் தனிப்பட்ட முறையில் பார்த்துடலாமான்லாம் ஃபோனில் கேட்கிங்க.
அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் எங்ககிட்ட கேட்க வேண்டாம். நீங்கள் ஃபோன் பண்ணுறதுக்கு அவசியமே கிடையாது. அதாவது முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடியது வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் arulvakku நடக்கும். அந்த நாள் என்னென்ன பொருட்கள் நம்ம கோவிலுக்கு தேவையோ அதை உள்ளேயே கொடுத்துருவோம், நீங்கள் வாங்கிக்கலாம். காலையில் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் சேம் டைமிங் தான். ஐயா கரெக்டாக பத்து நாற்பதுக்கு ஆரம்பிப்பாங்க, சாயந்தரம் ஆறு நாற்பதுக்கு முடிச்சிருவாங்க. காலையில் பத்து நாற்பதுக்கு ஆரம்பிப்பாங்க, சாயந்தரம் ஆறு நாற்பதுக்கு முடிச்சிருவாங்க. இதே டைமிங் தான் பௌர்ணமிக்கும் ஃப்ரைடேக்கும் இதே டைமிங் தான். டைமிங் வந்து உங்களுக்கு எப்போவுமே மாறாது. அதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா அன்டைமில் கூட ஃபோன் பண்ணுறீங்க, பத்தரைக்கு மேலே கூட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காலையில் வரலாமா, வெள்ளிக்கிழமை உண்டான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் எங்களுக்கு பண்ணாதீங்க ப்ளீஸ். அதாவது நீங்கள் ஒரு டைமிங் எடுத்துக்கோங்க, டென் தேர்ட்டி டென் தேர்ட்டிக்கு மேலே மட்டும்தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணணும். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் எங்களுக்கு எந்த ஃபோன் கால்ஸும் நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த ஃபோன் கால்ஸுமே உங்களுக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள், நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்கல்ல, எங்கள்கிட்ட கேட்டு தான் நீங்கள் வர வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் பஸ் ஏறிட்டேன், எனக்கு இந்த மாதிரி உடம்புக்கு முடியல, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இதெல்லாம் எங்ககிட்ட தெரியப்படுத்துறீங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவுமே எங்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். உங்களோட கோரிக்கை என்னவோ அதை கடவுளுக்கு தெரியும், அவராகவே கூப்பிடுவார், உங்களுக்கு வாக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை morning ten thirty, evening six ஃபார்ட்டிக்கு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி சென்னை வந்து சுவாமி மாதத்தில் ஒரு ஒரு வாரம் சென்னை வருவாங்க. அதுக்கு வந்து செ நீங்கள் டோக்கன் புக் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த டைம் அந்த சென்னை மக்கள் மட்டும் இதே நம்ம சேனலில் லாஸ்ட்டில் போட்டிருப்போம், double eight three eight nine seven eight four three எயிட்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அவங்க தான் சென்னையோடைய டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. அது என்னென்ன ப்ரொசீஜரோ அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. எப்போவுமே நாங்கள் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர் கழிச்சுனாலும் ரிப்ளை பண்ணிடுவோம். அது முக்கியமான விஷயங்கள்னா மட்டும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அல்லாத பட்சம் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன் நான், நீங்கள் எனக்கு கன்ஃபார்மாக உண்டுன்னு சொன்னால் தான் நான் வர முடியும், இல்லை அப்படின்னா நான் வந்து வேஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஆட்கள் பார்த்தீங்கன்னா புதன் வியாழன் இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டைமிங் வந்து பத்தரைக்கு மேலே ஃபோன் பண்ணுங்கள், சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே எந்த ஃபோன் காலும் பண்ணாதீங்க. இடைப்பட்ட இந்த கொஞ்ச நேரங்களில் பேசிக்கோங்க என்ன தெரியும்னாலும். அதுவும் ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து நான் வரணும், நான் வர முடியுமா, நான் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு நினைப்பீங்கல்ல, அவங்க மட்டும் புதன் வியாழன் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி நாங்கள் ஃபோன் அட்டன் பண்ணாட்டி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த தூரத்தில் உள்ளவங்களை தவிர மித்தபடி கொஞ்சம் பக்கத்தில் உள்ள மக்கள்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போனாலுமே வந்து ஐயாவை பார்த்துக்கிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். arulvakku கேட்குறது வந்து வெள்ளிக்கிழமை தான். மித்தபடி நான் ஐயாவை பார்த்து திருநார் பூசிக்கிறேன், கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போகிறேன்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. அதெல்லாம் நீங்கள் கேஷுவலாக எப்பவும் போல் வந்துக்கலாம், சாமி கும்பிட்டுக்கலாம், திருநார் வாங்கிக்கலாம், நீங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கலாம். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. arulvakku கேட்குறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை மட்டுமே வந்து கலந்துக்கோங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன், நான் ஆறு மணி ட்ரெயினுக்கு புக் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு வாக்கு கேட்டே ஆகணும், இல்லை அப்படின்னா ஐயா விட்டு எனக்கு திருநாராவது பூசி விட சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம். அந்த மாதிரி விஷயங்களும் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் புக் பண்ணியிருந்தாலுமே அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. சுவாமி கிட்ட நாங்கள் கட்டாயப்படுத்தி அவங்களுக்கு விபூதி கொடுங்க, அவங்களுக்கு வாக்கு கொடுங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது. உங்களுடைய நேரம் எப்போ கூடி வருதோ அப்போ கடவுளே உங்களை பார்த்து பேசுவார். அதனால் அதுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அல்லாமல் நான் ஆறரைக்கெல்லாம் டிக்கெட் புக் பண்ணிக்க, நான் போயே ஆகணும், இல்லைன்னா அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவேன், நான் தனியாக வந்திருக்கேன், என் கூட யாருமே வரல, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. ப்ளீஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப அதெல்லாம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் இவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறமும் ஒரு சில பேர் என்ன தெரியுமா செய்வீங்க, நாளைக்கே ஃபோன் பண்ணுவீங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் செங்கோட்டை வந்துட்டேன், எப்படி கோயிலுக்கு வரணும் அப்படி அப்படின்னு கேட்பீங்க. TENKASI நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்கன்னா புளியரைக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. puliyarai பஸ் ஸ்டாப் வந்துட்டிங்கன்னா நம்ம கோயிலுக்கு ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க. அதே நீங்கள் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்தீங்கன்னா செங்கோட்டை செங்கோட்டை டு புளியரைக்கும் ஈஸியாகவே வந்துடலாம். ஒரு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். TENKASI நியூ பஸ் ஸ்டாப்ல இருந்து puliyarai பஸ் வரல அப்படின்னா தெற்கு மேடு அப்படின்னு ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ல ஏறினீங்கன்னா படிக்கல் ஸ்டாப்ல இறங்கி நம்ம கோயிலுக்கு நீங்க நடந்தே வந்துக்கலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும் அது உங்களுக்கு. இந்த மாதிரி கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா வழிகளையுமே நான் சொல்லிட்டேன். நான் அதனால் ராமேஸ்வரத்தில் இருக்கேன், நான் ராமேஸ்வரத்துலேருந்து எப்படி கோயிலுக்கு வரணும்னு கேட்பீங்க அடுத்து. அந்த மாதிரி கேள்விகள் இன்னும் கேட்காதீங்க. எங்களுடைய கோயில் இருக்கக்கூடிய மாவட்டம் TENKASI மாவட்டம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. TENKASI மாவட்டம் puliyarai. TENKASI புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து puliyarai அல்லது தெற்குமேடு, இந்த ரெண்டு பஸ்லையும் நீங்கள் வந்துடலாம். தெற்குமேடு பஸ்ஸில் வந்தீங்கன்னா படிக்கல் ஸ்டாப்பில் இறங்கிக்கோங்க. puliyarai பஸ்ஸில் வந்தீங்கன்னா puliyarai ஸ்டாப்பில் இறங்கி நம்ம கோயிலுக்கு ஆட்டோவில் நீங்கள் வந்துடலாம். அது ரொம்ப உங்களுக்கு இதாக தான் இருக்கும், பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி கோவிலில் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமிலையும் அன்னதானம் கோவிலே கொடுத்துருவோம். மத்தியானம் அன்னதானம் ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் உங்களுக்கு எந்த டவுட்ஸும் வேண்டாம். அம்மா நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், அதனால் எனக்கு காலையில் இயர்லிங்காக வர முடியாது, நான் நைட்டே வந்து தங்கிக்கலாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் நைட்டு வந்து தாராளமாக தங்கிக்கலாம். ஆனால் கோவிலில் தான் தங்க முடியும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு எல்லா இடங்களும் இங்கே இருக்குது. ஆனால் கோவிலில் தான் தங்க முடியும். பக்கத்தில் ரூம் வசதிகள்லாம் எதுவும் கிடையாது. கோவிலில் இருந்துக்கிறோம் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க நைட்டு முந்தின நாள் நைட்டு கூட நம்ம கோயிலில் வந்து தங்கிக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் கோவிலில் தங்க முடியாது, எனக்கு அந்த வசதிகள் காணாது அப்படின்னு ஒரு சிலவர் நினைப்பீங்க. அவங்க வந்து செங்கோட்டை இல்லைன்னா TENKASI யில் ரூம் எடுத்து தங்கிக்கோங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் நம்ம கோயிலுக்கு வர்றதுக்கு பக்கம்தான், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எனக்கு போதுமான வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க செங்கோட்டை அல்லது TENKASI யில் ரூம் எடுத்து தங்கிக்கலாம். அந்த டைம் நீங்கள் இருந்துட்டு மார்னிங் டென் ஓ கிளாக் கூட நம்ம கோவிலுக்கு வர மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கோவிலில் தங்குறவங்க வந்து காலையில் நைட்டு இந்த ரெண்டு டைமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் டிஃபன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கணும்.
ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, வரும்.
பக்கத்தில் ஹோட்டல் இருக்கும், நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வா வாங்கிக்கலாம். மத்தியான உணவு மட்டும் நம்ம கோவிலில் அன்னதானம் கொடுத்துருவாங்க. காலை மாலை நீங்கள் தான் அதை செப்பரேட்டாக பார்த்துக்கணும். வேறு எந்த டீட்டெயில்ஸ் கேட்குறதா இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன் நான் வரலாமா அப்படின்னா பஸ் டிக்கெட் புக் பண்ணணும், நீங்கள் உண்டுன்னு சொன்னால் தான் நான் டிக்கெட் புக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறவங்க புதன் வியாழன் காலையில் பத்தரைக்கு மேலே சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. மித்த எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு புதன் வியாழன் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். இதே டைமிங்கை எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அன்டைம்ஸில் ஃபோன்ஸு நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை கேள்விகளுக்கு இடங்கள் ரொம்ப குறைவு தான். இப்போ நான் ரெண்டு தடவை இந்த வீடியோ போட்டிருக்கேன், இதுலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளா பஸ்ஸில் வர்றீங்கல்ல, அது வந்து கால் மணி நேரத்துக்கு ஒருக்க கேரளா பஸ் இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே ரொம்ப நேரம் TENKASI யில் வெயிட் பண்ண வேண்டியது இருக்காது. கால் மணி நேரத்துக்கு ஒருக்க கேரளா பஸ் இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாகவே ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம கோயிலுக்கு வந்துடலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா வாரத்தில் வாரம் வாரம் நம்ம கோவிலில் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அன்னதானத்துக்கு நான் பொருட்கள் வாங்கி கொடுக்கேன் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நான் அந்த காண்டாக்ட் நம்பருக்கு ஃபோ ஃபோன் பண்ணி நீங்கள் என்ன வாங்கி கொடுக்க விரும்புகிறீங்களோ அதை எங்களுக்கு தெரியப்படுத்திக்கலாம். அட்லீஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ண முடியாட்டி நீங்கள் நேரடியாக கூட எங்களுக்கு வந்து எதுனாலும் வாங்கி கொடுத்துக்கலாம். வார வாரம் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அன்னதானத்துக்கு தேவையான என்ன பொருள்னாலும் யார் விரும்பினாலும் எங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். வேறு எந்த டவுட்ஸும் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thank you, நன்றி.